Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் டிஃபன்னு சொல்லலாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம். இந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான். நம்ம வந்து பிரெட் ஆம்லெட் தான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா வேணுனாலும் போட்டுக்கலாம். எங்கள் பசங்க பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் பிடிக்காது வாய்க்கு கடிப்படும் போது. அதனால சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட சால்ட் உப்பு. நான் வந்து ஒரு 5 முட்டை வந்து சேர்க்க போகிறேன். 4 பேர் சாப்பிட்லாம், 4 பிரெட் ஆம்லேட் சாப்பிட்லாம். அதுக்காக ஒரு 5லேருந்து 6 முட்டை வரைக்கும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்குரிய அளவு நம்ம உப்பு வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து முட்டை உடச்சி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 முட்டை உடச்சி சேர்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இதுவே ஃபுல்லாகிருச்சு. அதுக்காக வந்து நான் இன்னும் ஒரு முட்டை உடச்சி ஊற்றலான்னு பார்த்தேன், முடியலை. அதனால் இதை ஃபுல்லானதையே நம்ம நல்லா வந்து கலந்து பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நம்ம செய்யலாம். அப்புறம் வேணும்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து சேர்த்து அந்த ஒரு முட்டை வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். அதனால் நான் இது வரைக்கும் வந்து சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். பீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த முட்டையில் வந்து கொஞ்சம் வந்து எடுத்து நம்ம தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். பெருசாக வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த முட்டையில் நல்லா வந்து இப்படி நல்லா தொட்டுட்டு இப்படி பெரட்டிடலாம். அதே மாதிரி இந்த ப்ரெட்டு துண்டை வந்து நல்லா ஒட்டிட்டு இப்படி பெரட்டிடலாம். பெரட்டிட்டு எண்ணெய் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதை வந்து இதுக்கு மேலே வந்து நான் சில்லி சாஸ் வந்து சேர்க்க போகிறேன். நான் வந்து க்ரீன் சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் எடுத்து வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸும் தொட்டு சாப்பிட்றதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி சாஸ் வந்து லைட்டாக வந்து இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து திருப்பிக்கலாம். இதை எடுத்து இந்த பக்கம் அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறத எடுத்து இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து நாலா பக்கம் வந்து இருக்கிற முட்டையை வந்து திருப்பி போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நான் டொமேட்டோ சாஸ் எடுத்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த அளவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வேகட்டோன்னு அப்படியே வந்து நம்ம முக்கோண ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்படி ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சிம்பிளான நம்மளோட பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே வந்து நடுவில் வந்து நம்ம சீஸ் வந்து சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு கட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதுக்கு வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம இப்படி வந்து வச்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.